Welcome to Mani Talkies. இந்த மணி டாக்கீஸ் மூலயமா ஒரு புதிய தொடரை வந்துட்டு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் ஃபுல்லாக வந்துட்டு உலக சினிமா, இந்திய சினிமா, தமிழ் சினிமாவை தான் விமர்சனம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு புதிய தொடராக ஆரம்ப காலத்திலேருந்து தயாரிப்பாளர், இயக்குனர் அவங்க அவங்களுடைய Master Piece திரைப்படத்தை மட்டும் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வந்துட்டு முதன் முதல்ல வந்துட்டு சந்திரலேகா அந்த படத்தை பற்றி வந்து உங்கள்கிட்ட வந்துட்டு நிறைய பேர் அந்த படத்தை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. தெரியாதவங்களுக்காக வேண்டி தான் இந்த பதிவு. சந்திரலேகா படத்துடைய தயாரிப்பாளர், டைரக்டர் வந்துட்டு Gemini S S S Vasan அவர்கள். ஜெமினி ஸ்டுடியோவுடைய அதிபர் அவர். அவரை பற்றி தெரியாதவங்களும் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்திய சினிமாவில் வந்து முக்கிய ஆளுமையாக இருந்த ஒரு தயாரிப்பாளர் கம் டைரக்டர். அவர் படங்கள் நிறையா தயாரிச்சிருக்காரு. டைரக்டரும் டைரக்ஷனும் சில படங்கள் பண்ணியிருக்காரு. அது குறிப்பாக வந்துட்டு சந்திரலேகா, வஞ்சிக்கோட்டை, வாலிபன் இதெல்லாம் வந்துட்டு அவர் டைரக்ஷனில் வந்த திரைப்படங்கள். இதில் வந்து சந்திரலேகா தான் வந்து அவருடைய Master Piece திரைப்படம்னு சொல்லணும். அதை பற்றி மட்டும் ஒரு சில வரிகளை மட்டும். இந்த சந்திரலேகா வந்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் வந்துட்டு தயாரித்து ஏப்ரல் ஒம்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. மொத்தம் அஞ்சு வருட காலம் வந்து அந்த படத்துக்காக வந்து அவர் செலவழிச்சிருக்காரு. அவர் சொத்துக்கெல்லாம் விற்று, நகைகளை விற்று, துணிஞ்சு வந்து அந்த படத்தை தயாரித்து இயக்கியிருக்காரு. அந்த எல்லோரும் வந்து அவர் முதுகு பின்னாடி வந்து நெகட்டிவாலாம் நிறையா பேசியிருக்காங்க. இந்த படம்லாம் சரியாக போகலாம், அந்த ஆள் ரோட்டுக்கு தான் வரணுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதை பற்றிலாம் அவர் வந்து மைண்டில் ஏற்றிக்கிறாமல் இந்த படம் கண்டிப்பாக ஓடுங்கிற நம்பிக்கையில் வந்துட்டு அவர் படம் பண்ணி வெளியிட்டார். படம் ரிலீஸ் தமிழில் ரிலீஸ் ஆகி வந்து நல்ல ஒரு டாக் இருந்துச்சு. ஆனால் அவர் செலவழிச்சுக்கு ஏற்ற மாதிரி பணம் வரல. அதனால் என்ன பண்ணார், ஹிந்தியில் டப் பண்ணி வெளியிட்ட பிறகு அது இந்தியா முழுக்க வந்து போய் மிகப்பெரிய வசூல் சாதனையை செஞ்ச செஞ்சுருக்கு. அப்புறம் வந்து ரஷ்ய மொழியிலையும் வந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி வந்துட்டு வெளியிட்டார். அங்கேயே வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிது. அதாவது இந்த தென்னிந்திய சினிமாவில், அது தமிழ் சினிமா வந்து உலக அளவுக்கு மொத மொத பேன் இண்டியா படம்னா சந்திரலேகா படத்தை தான் சொல்லணும். இந்த படத்தில் வந்துட்டு இந்த சந்திரலேகா அந்த டைட்டில் ரோலில் வந்து டிஆர் ராஜகுமாரி பண்ணியிருக்காங்க. அந்த அன்றைக்கி வந்து அவங்க வந்துட்டு ஹீரோயின் வந்து சூப்பர் ஸ்டார் தான் சொல்லணும். அதிக சம்பளம் வாங்கின ஒரு நடிகை. அதுக்கப்புறம் வந்து எம்கே ராதா, ரஞ்சன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து இன்றைக்கி பார்த்தாலும் வந்துட்டு அவ்வளோ வந்து ஃப்ரெஷ்னஸாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. மெயினாக வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இப்போ வரைக்கும் பேசுகிறாங்க. அது என்னென்னா, நூற்றுக்கணக்கான முரசில் வந்துட்டு ஒரு டான்சர்ஸ் வந்து ஆட விட்டது வந்து அது இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. ஏகப்பட்ட ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து நடித்த ஒரு திரைப்படம். உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்துட்டு அந்த வந்து அன்றைக்கி வந்து வியந்து பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கிராண்டியரான ஒரு படத்தை வந்து எஸ் எஸ் வாசன் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த படத்தை வந்து அவருடைய படங்களே மாஸ்டர் பீஸ் திரைப்படம்னு வந்து நான் சொல்கிறேன். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப் அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தொம்பது வரைக்கும் வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார், ராஜ்யசபா உறுப்பினராக இருந்திருக்கார். அன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. த சினிமா வந்துட்டு ஒரு ஒரு தொழிலாக வந்து அரசாங்கமே ஏற்று நடத்தணுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு அவருடைய நூற்றாண்டு விழா வந்து அன்றைக்கி இவருக்கு வந்து அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு செஞ்சுருக்காங்க. அந்தளவுக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து பெருமிகு பெருமைமிகு தயாரிப்பாளர் டைரக்டர் வந்து எஸ் எஸ் வாசன் அவர்கள். இனி அடுத்து வந்து அடுத்த பதிவில் வந்து இன்னொரு புகழ்பெற்ற இயக்குனரையும் அவர் ப இயக்கிய திரைப்படம் அவங்க இயக்கிய திரைப்படங்களையும் அவர் அந்த அந்த படங்களே எது மாஸ்டர் பீஸ் திரைப்படம் எதுன்னு அதை பற்றி சில விஷயங்களை வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை தெரிவிங்க. இந்த புதிய பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.